Ponraman Ganesan YouTube channel உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஜாப் வாண்டடில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்னிச்சர் கார்பெண்டர் தான். இது வந்து இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா துபாயில் ஏ லீடிங் இன்டீரியர் டிசைன்ற கம்பெனி திருச்சியில் இன்டர்வியூ வச்சுருக்காங்க. ஆனால் டேட் மென்ஷன் பண்ணல. நீங்கள் இந்த டேட்டு என்றைக்கு என்னன்றதை உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும்னா M S Surya nine six double zero double zero double nine one நைன்ற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. எப்போ வர சொல்கிறாங்களோ அப்போ போய் அட்டன் பண்ணுங்கள். இந்த ஃபர்னிச்சர் கார்பெண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தோராயிரத்தி எண்ணூறுரூவா பேசிக் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து நமக்கு ஓவர் டைம் இருக்குது. ஓவர் டைம் வந்து நம்ம எத்தனை ஹவர் பார்க்குறோமோ அந்த ஹவருக்கு பொறுத்து நமக்கு சேலரி கிடைக்கும். மேக்ஸிமம் டென் தௌசண்ட்க்கு மேலே வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த கார்பெண்டர் ஜாப்பில் முன் அனுபவம் உள்ள நபராக இருந்தால் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வேலை தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க அட்டன் பண்ணட்டும். இதுபோல் அடுத்தடுத்து இந்த வேலை மட்டும் இல்லாமல் அரபு கண்ட்ரிஸ் சுற்றியுள்ள அரபு கண்ட்ரிஸில் வர்ற வே ஜாப் வாண்டட்லாம் நமக்கு வரும். அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு அடுத்தடுத்து வர்ற அப்டேட் தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.